பெறும் இந்தியன் டரைன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்துக்குள் கூடுதலாக நாடு முழுவதும் முப்பது கிளைகளை திறக்க திட்டம் ஆண்களுக்கான சட்டைகள் டி ஷர்ட் மற்றும் ஜீன்ஸ் வகை ஆடைகளை உற்பத்தி செய்யும் பிரபல நிறுவனமான இந்தியன் டரைன் கோவையில் உள்ள அதன் ஒன்பது பிரத்யேக ஷோரூம்களில் ஒன்றான நவ இந்தியாவில் அமைந்துள்ள அதன் ஐந்தாவது ஷோரூமை முழுவதுமாக புதுப்பித்து மீண்டும் திறந்துள்ளது இந்த கிளையை இந்தியன் டரைன் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி சரத்ராம் நரசிம்மன் மற்றும் இந்த கிளையின் பிரான்சசி அரவின் முன்னிலையில் ஸ்ரீ குமரகுரு மில் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் அனுஷ் ராமசாமி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு துவக்கி வைத்தார் நவ இந்தியா சிக்னலுக்கு எதிரே அமைந்துள்ள இந்த ஆயிரம் சதுரடி கொண்ட கிளை சமகால ரசனைக்கு ஏற்ப புதுப்பிக்கப்பட்டுள்ளது அனைத்து இந்தியன் டரைன் ஷோரூம்களும் இதேபோல படிப்படியாக புதுப்பிக்கப்பட உள்ளது திறப்பு விழாவிற்கு அடுத்து செய்தியாளர்களிடம் சரத்ராம் நரசிம்மன் பேசுகையில் சென்ற நிதியாண்டில் இந்தியன் டரைன் ரூபாய் நானூற்றி அறுபது கோடி வருவாய் ஈட்டியதாகவும் நிகழும் நிதியாண்டில் அதைவிட பத்து சதவீதம் கூடுதலாக வருவாய் ஈட்ட திட்டமிட்டிருப்பதாகவும் கூறினார் கடைகள் மூலமாக மட்டுமல்லாது ஆன்லைன் மூலமாகவும் இந்நிறுவனத்தின் விற்பனை ஜோராக நடைபெறுகிறது சென்ற ஆண்டு நடைபெற்ற மொத்த விற்பனையில் ஆன்லைன் மூலமாக மட்டும் பதினைந்து சதவீதம் விற்பனை நடைபெற்றதாக சரத்ராம் நரசிம்மன் தெரிவித்தார் விரிவாக்கம் பற்றி செய்தியாளர்கள் கேட்டபோது அவர் தற்போது இந்தியன் டரை நிறுவனத்திற்கு நாடு முழுவதும் இருநூறு பிரத்யேக ஷோரூம்கள் உள்ளதாகவும் வரும் நாட்களில் வேகமாக விரிவாக்க திட்டங்களை முன்னெடுக்க உள்ளதாக கூறினார் இந்த ஆண்டில் மட்டும் முப்பது புது ஷோரூம்கள் திறக்க திட்டமிட்டுள்ளதாக கூறிய அவர் இதில் இருபது முதல் இருபத்தி ஐந்து கிளைகள் இந்தியாவின் தென் மற்றும் மேற்கு பகுதிகளில் அமையும் என்றார் கோவை சந்தை பற்றி அவர் பேசுகையில் கோவையில் மட்டும் இந்தியன் டரைன் நிறுவனத்திற்கு ஒன்பது பிரத்யேக கிளைகள் உள்ளது எனவும் கோவையை தவிர திருப்பூர் ஈரோடு சேலம் மற்றும் கரூர் ஆகிய கொங்கு மண்டல பகுதிகளில் வலுவான வரவேற்பு இந்தியன் டரைனுக்கு உள்ளதாக கூறினார் இந்த மண்டலத்தில் மட்டும் எங்களுக்கு இருபதுக்கும் அதிகமான கடைகள் உள்ளன இப்படிப்பட்ட ஒரு வலுவான நிலை எங்களை போன்ற வேறு எந்த பிராண்டுகளுக்கும் இல்லை இந்த பகுதியில் உள்ள மக்களின் பொருட்களை நுகரும் திறன் எந்த அளவு வலுவாக உள்ளது என்பதை நாங்கள் பல ஆண்டுகளுக்கு முன்னரே உணர்ந்துவிட்டோம் என கூறினார் இன்னைக்கு வந்து எங்களோடய கோயம்புத்தூரில் ஃபிஃப்த்து ஷோரூமோட ரீலான்ச் லொகேஷனில் இன்னைக்கு நான் இங்கே வந்திருக்கேன் கோயம்புத்தூரில் எங்களுக்கு இண்டியன் டெரியனுக்கு டென் ஷோரூம்ஸ் இருக்குது பத்து ஷோரூம் இருக்குது அண்ட் தமிழ்நாட்லேயே ஐம்பத் ஐம்பது ஷோரூம் இருக்குது இண்டியன் டேரியனோட பிராண்ட் வந்து இந்தியாவிலேயே ஒன் ஆஃப் தி லீடிங் மென்ஸ் க்ளோதிங் பிராண்ட்ஸ் இந்த பிராண்டு வந்து டூ தௌசண்டில் நாங்கள் சென்னையில் ஆரம்பித்த பிராண்டு அதை வந்து இன்றைக்கி இந்தியாவில் இரநூறு ஷோரூம்க்கு மேலே இருக்கிற ப்ராண்டு அதில் தமிழ்நாட்லேயே ஐம்பது ஷோரூமு அதில் கோயம்புத்தூரில் பத்து ஷோரூமு அண்ட் இந்த இந்த கொங்கு ரீஜன் திருப்பூர் ஈரோடு சேலம் நாமக்கல் கரூர் சேர்த்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி ஷோரூமுக்கு மேலே இருக்கிற ப்ராண்டு இது இந்த பிராண்டு வந்து நாங்கள் வந்து பண்ணுற க்ளோதிங் வந்து மென்ஸ் க்ளோதிங் மட்டும்தான் அதில் வந்து ஃபார்மல் கேஷுவல் டெனி மூணு செக்ஷன் பண்ணுற கேட்க கேட்டகிரிஸ் இதில் வந்து இன்றைக்கி வந்து நாங்கள் திறந்த ஷோரூம் வந்து நாங்கள் அவினாஷி ரோடு கோயம்புத்தூரில் இது எங்களோட அஞ்சாவது ஷோரூம் கோயம்புத்தூரில் அந்த ஷோரூமை வந்து நாங்கள் ஒரு புது டிசைன் ஒரு புது லுக்கு கொடுத்து திருப்பியும் வந்து ரீலான்ச் பண்ணியிருக்கோம் இந்த புது டிசைன் கான்செப்ட் என்னென்ன இதில் வந்து ஓப்பன் டிஸ்பிளே அப்படின்னு ஒரு புது கான்செப்ட்டு கொண்டு வந்திருக்கோம் அதில் எல்லா எல்லா கார்மெண்ட்ஸும் வந்து எல்லா க்ளோதிங்ஸும் வந்து ஓப்பனாக ஹேங் பண்ணி டிஸ்பிளே கஸ்டமர் வந்து சௌகரியமாக பார்க்கறதுக்கு முடியாத மாதிரி டிசைன் பண்ணி இது ஒரு புது டிசைன் கான்செப்டை லான்ச் பண்ணோம் அந்த புது டிசைன் லான்ச்சில் இது வந்து இந்தியாவிலே ரெண்டாவது ஷோரூம் அந்த லான்ச்சில் இந்த புது ஷோரூமோட லான்ச்சோட அக்கேஷனில் தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம் நான் இங்கே வந்திருக்கேன் அண்ட் இந்த கான்டெக்டில் இந்த ஷோரூம் வந்து இந்த கான்செப்ட் தான் நாங்கள் எல்லா ஷோரூமுக்கு இப்போ ஆல் இண்டியாவில் எடுத்துன்னு போக போகிறோம் தட் இஸ் த தட் இஸ் ஒகேஷன் ஃபார் விச் ஐ ஹியர் டுடே தேங்க்யூ